Kaveri வந்து கொடைக்கானல் தனியாக போகாமல் விஜயோடவே சேர்ந்து கொடைக்கானல் போனால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க.
க
காவேரியும் குமரனும் பசுபதியை பார்த்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. Kaveri இருந்துக்கிட்டு, மாமா நான் கொடைக்கானலுக்கு போகிறேன்ல, என்னை அப்படியே வந்து பஸ் ஏற்றிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால குமரன் வந்துட்டு சரி வா Kaveri போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.
க
காவேரியை வந்து அங்கே ட்ராப் பண்ணதுக்கப்புறம் குமரன் வந்துட்டு சரி நம்ம அப்படியே நிவினை பார்த்து பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நிவின் வந்து யமுனா இப்படிலாம் பேசினா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிவின், நீனாவது யமுனா கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோ, எதுக்காக இப்போ தேவையில்லாம டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க, பாரு தேவையில்லாம உங்க ரெண்டு பேத்துக்குள்ள தானே சண்டை போய்கிட்டு இருக்கு.
அண்ண
என்னென்ன சொல்ற, நீ எல்லாம் யோசிச்சு தான் பேசுறியா? இந்த அளவுக்கு Kaveri பத்தி என்னை சம்மந்தப்படுத்தி பேசுறா, என்னால அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்றியா? என்னால அப்படிலாம் போக முடியாதுன்னு. Vijay வந்து காவேரிக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா Kaveri வந்து ஃபோன் அட்டன் பண்ணாததுனால Vijay வந்து மனசுக்குள்ளேயே ஆமா Kaveri இப்படிலாம் பண்ண மாட்டா, எதுக்காக வந்து இப்படி பண்றான்னு தெரியல, பாட்டி பேசினாங்கிறதுக்காக இவ இவ்வளோ கோவம்லாம் படமாட்டாளே, அதை விட நிறைய பிரச்சனை நடந்திருக்கு, அப்பெல்லாம் Kaveri வந்து சாதாரணமாக தான் நினைச்சிட்டு இருக்கா, ஆனா இப்ப ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கா, என்னன்னே தெரியலையே. நம்ம எதுக்கும் குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு Kaveri எங்க இருக்கிறாளோ கொடுக்க சொல்லி நம்ம பேச வேண்டியதான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு குமரனுக்கு கால் பண்றாங்க. குமரன் வந்துட்டு சொல்லுங்க Vijay, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா ஜாலியா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. Vijay இருந்துகிட்டு இல்லைங்க குமரன், அதான் காவேரிக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோனும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா, என்னன்னு தெரியவே இல்லை. Kaveri வந்து என் கூட தான் வந்தா, நான் தான் அவளை போயிட்டு பஸ் ஏத்தி விட்டுலாம் வந்தேன் அப்படின்னு சொன்னதும் Vijay இதை கேட்டுட்டு ஆமா பஸ் ஏத்தி விட்டு வந்தாங்களா, அப்படி எங்க போறா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு எங்க எங்க குமரன் போறாங்க, ஏதோ காவேரிக்கு மனசு சரியில்லையாமா, அதனால தனியா போயிட்டு ஒரு வாரத்துக்கு கொடைக்கானல் இருந்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வீட்டுல அத்தை கிட்ட பெர்மிஷன்லாம் கேட்டிருந்தா. அத்தையும் ஃபர்ஸ்ட் கோவப்பட்டாங்க தான், அதுக்கப்புறம் சரி நீ போயிட்டு பத்திரமா வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. இப்பதான் Vijay நான் கொண்டுட்டு போய் பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு ஓ அப்படிங்களா, சரிங்க குமரன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. குமரன் இருந்துகிட்டு என்னங்க Vijay, குமரன் இருந்துகிட்டு என்னங்க Vijay, Kaveri வந்து கொடைக்கானலுக்கு போறா, உங்ககிட்ட சொல்லாமையா இங்க இருந்து கிளம்புவா அப்படின்னு சொன்னதும் Vijay இதை கேட்டுட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க.
கு
Vijay வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து போனை தூக்கி போடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே ஆமா Vijay க்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்காங்க, சரி நம்ம என்னன்னு தான் போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay என்னாச்சுங்க Vijay, Kaveri வந்து ஒரு வாரத்துக்கு கொடைக்கானல் போறாளாமா, இப்பதான் எனக்கு தெரியும், ஆனா அவ என்கிட்ட சொல்லவே இல்லை, அப்படி என்ன அவளுக்கு என் மேல கோவம்னு தெரியல, அதை சொன்னாவது நான் திருத்திப்பல்ல.
Kaveri
Vijay நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆகிறது நல்லதுக்கு இல்லை, கொஞ்ச நேரம் கூலா இருங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இல்ல வெண்ணிலா நான் இப்பவே போயிட்டு காவேரியை பார்த்துட்டு வரேன். நம்பிராஜன் வந்து வெண்ணிலா கிட்ட போயிட்டு, வெண்ணிலா உன்னோட உடம்பெல்லாம் நல்லா இருக்கா? நான் உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. என்னையும் வந்து அந்த பசுபதி ஒரு இடத்துல அடைச்சி வச்சுட்டான். எனக்கு எல்லாமே தெரியுங்க மாமா. நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம விஜயும் காவேரியும் நம்மளை காப்பாத்திட்டாங்க, அது போதுங்க மாமா நம்மளுக்கு. நம்பிராஜன் வந்து இதை கேட்டுட்டு, வெண்ணிலா நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று சொல்வேன், நீ கண்டிப்பா கேட்கணும் சரியா? இதுக்கு மேல நீ எந்த ஒரு பிடிவாதமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா இருந்துகிட்டு, சொல்லுங்க மாமா. இங்க பாரு, இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உனக்கு செக்கப்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டேப்லெட்ஸ்லாம் வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஊருக்கே போயிடலாம் சரியா? நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம், இதுக்கு மேலே நம்ம லைஃபை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் திண்டுக்கல்ல. மாமா எனக்கு திண்டுக்கல் வர்றதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அங்கே வந்தால் நான் என்ன பண்ணுவேன்? நான் சென்னையிலேயே ஏதோ ஒரு வீட்டில் தங்குனா கூட நான் கம்முன்னு வேலைக்கு போவாங்கம்மா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் நல்லாவே இருப்பேன். இல்லை வெண்ணிலா, இங்கே இருந்தா அந்த பசுபதி வந்து உன்னை சும்மாவே விட மாட்டான், நீ நல்லா யோசிச்சு முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay அங்க இருந்து கிளம்புறாங்க. வெண்ணிலா வந்து Vijay கிட்ட போயிட்டு, Vijay ஒரு நிமிஷம் நில்லுங்க, இப்போ எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Vijay இருந்துகிட்டு, நான் வந்து Kaveri தேடி போறேன். Kaveri வந்து கொடைக்கானலுக்கு போறாள்ல, அது எப்படியாவது போக விடாம பண்ணணும், அதனால இப்போ உடனே கிளம்புனா மட்டும்தான் அவளை பார்க்க முடியும். அப்போ நில்லுங்க Vijay, நானும் உங்களோட வரேன் அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு, நீலாம் ஒன்றும் வேண்டாம் வெண்ணிலா, நீ இங்கேயே இரு, ஏன்னா உன்னோட உடம்ப பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும்ல, உனக்கு ஏற்கனவே டயர்டா இருக்கும்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் Vijay அப்படின்னு சொல்லிட்டு விஜயோடவே வெண்ணிலா கிளம்பி போறாங்க. கார்ல போற வழியில வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே, ஒருவேளை நம்ம சத்தியம் பண்ணதுனாலதான் Kaveri வந்து Vijay கிட்ட பேசாம இருக்கிறாங்களோ, ஆனா Vijay பார்த்தாவே ரொம்பவே பாவமா இருக்கு, நம்மளுக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. Kaveri வந்து நேத்தியில இருந்து இன்னி வரைக்கும் அவளோட சத்தியத்தை வந்து மீறல, எப்படியாவது Vijay விட்டு விலகியே ஆகணும் அப்படின்றதுக்காக கொடைக்கானலுக்கு போறான்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நம்ம கம்முன்னு சென்னையிலே இருந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நம்மளோட வேலைகளை பார்த்தாவே போதும், அவங்க அவங்களோட லைஃப்பை பார்த்துப்பாங்க. நம்ம இப்போ காவேரியை மீட் பண்றோம்ல, காவேரியை மீட் பண்ணதுக்கு அப்புறம் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடலாம், இனிமே நான் இங்கே இருக்க மாட்டேன், நீங்க ரெண்டு பேரும் உங்க லைஃப்பை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்னதான் போயிட்டு Kaveri கிட்ட பேசினாலும் Kaveri வந்து சத்தியம் பண்ணதுனால அவ ஏத்துப்பாளா என்னங்கிறது தெரியல, நம்ம எதுவா இருந்தாலும் போயிட்டு பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. Vijay வந்து போயிட்டு இருக்கும்போது பஸ் ஸ்டாப்ல Kaveri வந்து பேக் எடுத்துட்டு நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, Kaveri ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்தே கத்திக்கிட்டே போறாங்க. ஏன் Kaveri நீ இப்படி ஒரு முடிவை எடுத்த? எங்க பாட்டி பேசினதுனால தான் நீ இவ்வளோ கோவத்துல இருக்கிறியாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. எங்க பாட்டி பேசினதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் Kaveri, ப்ளீஸ் தயவு செய்து நீ கொடைக்கானல் போகாம நீ இங்கேயே இரு Kaveri. Kaveri வந்து எதுவுமே பேசாம நின்றுட்டு இருக்காங்க. Vijay இருந்துகிட்டு, ஏ Kaveri நான் உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேசாம அப்படியே நின்றுட்டு இருக்க. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே வெண்ணிலா நிக்கிறத பார்த்துட்டு, இப்ப கூட இந்த வெண்ணிலா வந்து Vijay கூட தானே வந்திருக்கிறாரு, ஆனா Vijay வந்து என்னை தேடி வராங்கன்னு முன்னாடியே நல்லாவே தெரியும், எப்படி வெண்ணிலா ஒத்துக்கிட்டாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க Vijay, தயவு செய்து என்னை டென்ஷன் படுத்தாம ஒழுங்கா இங்க இருந்து கிளம்பிருங்க.
நான் பாட்டி சொன்னதுக்காகலாம் நான் இவ்வளோ டென்ஷன் ஆகலை. என்னோட முடிவு, நான் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு கொடைக்கானல் போய் தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அப்போ இரு Kaveri, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் கொடைக்கானலுக்கு போகலாம். அங்கே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நீயும் தான் உங்கள் வீட்டில் வந்துட்டு பெர்மிஷன் கேட்டல, உன்னை இனி தேட மாட்டாங்க. அதனால நம்ம லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வெண்ணிலா வந்து Vijay பேசுறத கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. Kaveri வந்து என்கிட்ட சத்தியம் வாங்குறது இன்னும் Vijay க்கு தெரியல, நம்ம எப்போ சொல்ல போறோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. Kaveri வந்து இங்க பாருங்க Vijay, நான் வந்து தனியா போகணுன்றதுக்காக தான் நான் எங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கேன், உங்களோட போறதுக்கு இல்ல. தயவு செய்து இங்க இருந்து கிளம்புறீங்களா? இல்ல Kaveri, நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் சரி, நீ இங்க இருக்கிற வரைக்கும் நானும் இங்கே தான் இருப்பேன். நீ கொடைக்கானலுக்கு போனா நானும் பின்னாடியே கொடைக்கானல் வந்துருவேன். அது எல்லாமே உன் கையில தான் இருக்கு, பாத்துக்கோ. வெண்ணிலா இருந்துகிட்டு Kaveri, எல்லாமே நான் சொன்னதுக்காக தானே நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் Vijay க்கு இன்ன வரைக்கும் எந்த ஒரு நியூஸும் தெரியாது. இப்ப சொல்றேன், ஹாஸ்பிட்டல்ல Kaveri வந்து என் கூட இருக்கும்போது அவங்க குழந்தை மேல வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா, நான் வந்து Vijay விட்டு விலகிறேன், இனிமே நீயே பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா. அதனாலதான் இப்போ Kaveri அந்த முடிவை எடுத்துட்டு இங்க இருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கா Vijay. Vijay வந்து இதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாரு வெண்ணிலா, என்னால Kaveri விட்டு நிஜமாவே இருக்க முடியாது. நான் உன்கிட்ட நேற்று நைட்டு கூட என்ன சொன்னேன், உன்னோட இஷ்டம், நீ இங்கேயே இருக்கிறதுனால இரு, இல்ல வேற எங்கேயாவது வேலையை தேடிட்டு நீ இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தானே சொன்னேன். இப்ப சொல்றேன் வெண்ணிலா, நல்லா கேட்டுக்கோ. உன் கெரியரை பார்த்துட்டு ஒழுங்கா என் வீட்டுல இருந்து கிளம்புற வழியை பாரு. இதுக்கு மேல என்னையும் காவேரியும் பிரிக்கணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான் பாத்துக்கோ. Vijay சொன்னதுனால வெண்ணிலா வந்து என்ன முடிவு பண்ண போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.